மேடையில ஏறணும்னா முதல்ல களத்துல இறங்கணும். நம்ம இலக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக கடினமா உழைக்கணும்.
இந்த வாட்டி ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
பிக் பாஸ்க்கு தானே லீட் கொடுக்குறீங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
லாஸ்ட் இயர் பண்ண மாதிரி இந்த வருஷம் நான் ஹோஸ்ட் பண்ண முடியாதுப்பா அப்படின்னு உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். அந்த அறிவிப்பு வந்ததுல இருந்தே அப்ப யார் பண்ணுவாங்க, ஒருவேளை சிம்புவே திரும்ப வந்துருவாரோ, இல்ல ரம்யா கிருஷ்ணன் வந்துருவாங்களோ அப்படின்னு பல எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு.
ஆனால் அவுட் ஆஃப் the சிலபஸாக நம்ம மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி வந்துட்டாரு.
Super sir.
அவரு எப்பயுமே பிராக்டிக்கலா பேசுற, மனசுல பட்ட சொல்ற ஒரு ஆள் தான்.
ஆனால் இதுக்கு முன்னாடி அவர் ஒரு குக்கிங் ஷோவை ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரு. அந்த ஷோவில் மேபி ஷோக்கு தேவைப்படலை அப்படிங்கிறதுனாலயான்னு தெரியல, அதே மாதிரி அது பர்சனாலிட்டி பற்றி எதுவுமே இல்லையே அப்படிங்கிறதுனாலயோ ரொம்ப அமைதியாக போயிட்டாரு. நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருப்பேன், எந்த வம்பு தும்புக்கும் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இருந்தார்.
ஆனா அந்த மாதிரி இந்த ஷோல இருந்தா வேலைக்கு ஆகாதுப்பா.
இத பார் சேது, இந்த குரூப்பிசம் பண்றவங்க, டாமினேட் பண்றவங்களெல்லாம் சும்மா ஓட விடணும்.
ஆனால் அதே மாதிரி தானே ப்ரோமோவே ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சப்புன்னு பேசாதீங்க, வளவலன்னு பேசாதீங்க, காரசாரமாக கேள்வி கேளுங்க அப்படின்னா அவங்களே ப்ரோமோ ரெடி பண்ணியிருந்தாங்க.
ஆக்சுவலா உலகநாயகன் கமல்ஹாசனே ஃபர்ஸ்ட் சீசன்ல இருந்த அளவுக்கு இப்ப இல்லப்பா. அவர் கொஞ்சம் சாஃப்ட் ஆயிட்டாரு. மேபி ஓட்டு கிடைக்காம போயிடும், யாரையாவது ஹர்ட் பண்ணிரும், நம்மளுக்கு எதுக்கு வெறுப்பு அப்படின்ற மாதிரி நினைச்சாரு என்னன்னு தெரியல. இன்னொரு சில விஷயங்கள் அவரோட கருத்தை திணிக்கிறது, இந்த மாதிரி அவர் மொதல் சீசன் மாதிரி இல்ல. தெலுங்குல நாகார்ஜுனா பாருங்க, ஹிந்தியில சல்மான் கானை பாருங்க அப்படின்னு கம்பேர் பண்ணி ரொம்ப விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன தம்பி பாக்குறீங்க? காய்கறில நல்லது எது கெட்டது எதுன்னு பார்த்தாலே தெரியும். ஆனா மனுஷங்கள்ல.
சரி, மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி இந்த சீசனை செம்மையா பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறோம்.
ஆமா, ப்ரோமோ பார்க்கும்போது அப்படிதான் தோணுது. சரி, பிக் பாஸ் கதை இருக்கட்டும், நம்ம வந்த கதை என்ன?
வருவோம். பிக் பாஸை பற்றி போன வருஷம் நம்ம டெய்லி வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருந்தோம். அதே தான் இந்த வருஷமும் பண்ண போகிறோம்.
எஸ், டே டு டே எபிசோடோட ரீகேப் டூ மினிட்ஸ்க்கு ஷார்ட்டா ஸ்வீட்டா வந்துடும். வீக்கெண்ட் எபிசோடோட ரீகேப் ஃபோர் மினிட்ஸ்க்கு ஷார்ட்டா ஸ்வீட்டா வந்துடும். ஒருவேளை நீங்க முந்தின நாள் எபிசோட் பார்க்கலன்னா டக்குன்னு நம்ம சினிமா மீல்ஸ் போயிட்டு இந்த எபிசோட பார்த்துட்டீங்கன்னா அப்படியே சூப்பரா புரிஞ்சிடும் உங்களுக்கு.
லாஸ்ட் இயரே நிறைய பேர் கமெண்ட்லாம் வேறு பண்ணியிருந்தாங்க, நாங்கள் வீடியோவே பார்க்கல, ஆனால் இந்த ஒரு ரீகப் பார்த்தா எங்களுக்கு வீடியோவே பார்த்த மாதிரி இருந்தது, ரொம்ப ரொம்ப thank you அப்படிங்கிற மாதிரி இதை கண்டினியூ பண்ணுங்க அப்படிலாம் வேறு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
ஒரே ஒரே
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே.
புகழ்ச்சி.
யா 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 உங்களுக்காக தான் இந்த வீடியோ.
அப்புறம் நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இது ரொம்ப அவசியமா அப்படின்னு நினைக்கிறவங்க
கரெக்டா கட்டுவிட்டா.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
சினிமாவை பத்தி மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும்பா, எனக்கு பிக் பாஸ் வேணாம்னு நினைக்கிறவங்க கவலைப்படாதீங்க. சினிமா மீல்ஸ்ல சினிமா சம்பந்தமான அப்டேட்ஸ் வந்துகிட்டே தான் இருக்கும். எக்ஸ்ட்ராவா தான் நம்ம பிக் பாஸ் பத்தி சொல்ல போறோம்.
Bigg Boss season eight இந்த முறை ஆளும் புதுசு, ஆட்டமும் புதுசு.
ஸோ இந்த வருஷமும் போன வருஷம் கொடுத்தா அதே சப்போர்ட்டை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் ஷேர் பண்ணுங்கள்.
கண்டிப்பா டிசப்பாயிண்ட் ஆக மாட்டீங்க. Thank you.
Thank you.